வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
கலாநிதி பட்ட விவகாரம் இன்று சிஐடி செல்லும் பாராளுமன்ற ஊழியர்கள். பதிமூன்றில் கை வைக்க நாங்கள் முனையவில்லை, தமிழகத்தில் அமைச்சர் சந்திரசேகர் சுட்டிக்காட்டு. இலங்கையில் ஊடக சுதந்திரத்தை உறுதி செய்யுமாறு கோரி ஜனாதிபதிக்கு அவசர கடிதம். இந்திய இலங்கை மீனவர்கள் பிரச்சினைக்கு புதிய அணுகுமுறைகளுடன் மீண்டும் பேச்சு, அனுர அரசு முடிவு. ஆறாயிரம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களுக்கு எதிராக நடவடிக்கை. அதிகாலையில் வீடொன்றின் மீது பல தடவைகள் துப்பாக்கிச்சூடு, களத்தில் விசேட அதிரடிப்படை. மட்டக்களப்பில் முச்சக்கர வண்டியை மோதி தள்ளிய அதிசொகுசு பேருந்து, ஒருவர் பலி, நான்கு பேர் படுகாயம். அமைச்சர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள் வடகொரியாவில் கூட இல்லை சுட்டிக்காட்டிய எதிரணி எம்பி. வடமராட்சி கடற்கரையில் புத்தர் சிலையுடன் கரையொதுங்கிய மர்ம வீடு.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். பாராளுமன்ற இணையதளத்தில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் குறிப்பிடப்பட்டமை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக பாராளுமன்ற ஊழியர்கள் பலர் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளனர்.
அதன்படி பாராளுமன்ற பதிவு அலுவலகத்தின் உயர் அதிகாரி உட்பட பலர் அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக சம்பந்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு பணிப்பாளர் உட்பட பலர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். அத்தோடு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளும் பாராளுமன்றத்திற்கு சென்று அதிகாரிகள் சிலரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்திருந்தனர். பாராளுமன்ற இணையதளத்தில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் குறிப்பிடப்பட்டிருப்பது தொடர்பாக அமைச்சர் சமீபத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு வழங்கியதோடு அது தொடர்பாக தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினை தமிழ் மக்கள் தமக்கு கிடைத்த உரிமையாக கருதுகின்ற நிலையில் அதில் கை வைப்பதற்கு நாங்கள் முனையவில்லை என கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
சென்னையில் நடைபெற்ற அயலக தமிழர் மாநாட்டில் பங்கேற்பதற்காக சென்றிருந்த அவர் தமிழக தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியின் போது மேற்கண்டவாறு தெரிவித்தார். தமிழ் மக்கள் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தினை தமக்கு கிடைத்த உரிமையாக கருதுகின்றார்கள் என்பதை எம்மால் உணர்ந்து கொள்ள முடிந்துள்ளது. அதன் அடிப்படையில் தான் நாம் எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அதனை உள்ளிட்டிருந்தோம். அது மட்டுமன்றி பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் நாட்டின் அடிப்படை சட்டமாக அரசியலமைப்பில் காணப்படுகின்றது. அந்த வகையில் எதிர்வரும் மார்ச் மாதம் அளவில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை நடத்த உள்ளதோடு அதனையடுத்து இந்த ஆண்டின் இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டின் முற்பகுதியில் மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். மேலும் தமிழ் மக்கள் தங்களுடைய உரிமைகளை வென்றெடுக்கும் விடயமாக பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினையும் மாகாண சபை முறைமையையும் கருதுகின்ற போது அதனை அர்த்தபுஷ்டியான நிர்வாக கட்டமைப்பாக செயற்படுத்தி பார்ப்பதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம் என்று தெரிவித்தார்.
இலங்கையில் ஊடக சுதந்திரத்தை உறுதி செய்யுமாறு கோரி பத்திரிகையாளர் பாதுகாப்பு குழுமம் உள்ளிட்ட பல சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து ஜனாதிபதி anura kumara dissanayake வுக்கு கடிதம் அனுப்பியுள்ளனர்.
பொதுமக்களின் தகவல் அறியும் உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று குறித்த கடிதத்தில் கோரப்பட்டுள்ளது. பத்திரிகையாளர் பாதுகாப்பு குழுமத்துடன் இருபத்தி நான்கு சிவில் சமூக அமைப்புகள் கூட்டாக இணைந்து இந்த கடிதத்தை ஜனாதிபதிக்கு சமர்ப்பித்துள்ளன. அத்துடன் இலங்கையில் ஊடகவியலாளர்கள் எதிர்கொள்ளும் வன்முறை, அச்சுறுத்தல் மற்றும் அடக்குமுறை போன்ற பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்று அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். ஊடக அடக்குமுறைக்கு பயன்படுத்தப்படுகின்ற பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் இணையவழி பாதுகாப்பு சட்டம் போன்றன ரத்து செய்யப்பட வேண்டும் என்றும் குறித்த கடிதத்தில் கோரப்பட்டுள்ளது.
இந்திய இலங்கை மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தரமாக தீர்வை காண்பதற்காக மீண்டும் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க உள்ளதாக கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு இந்திய தரப்பும் தயாராக உள்ளது. தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் விடயங்கள் முன்னெடுப்பதற்கு நாமும் தயாராக உள்ளோம். ஆனால் அடுத்து வருகின்ற காலத்தில் புதுப்பிக்கப்பட்ட அணுகுமுறையுடன் இந்திய அதிகாரிகளுடன் விரிவான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை அரசாங்கம் ஆரம்பிக்க உள்ளது. ஜனாதிபதியின் இந்த விஜயத்தின் போது கூட இந்த விவகாரம் குறித்து இந்திய அரசாங்கத்திற்கு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அது மட்டும் போதாது. எனவே இந்திய அதிகாரிகளுடன் இருதரப்பு பேச்சுக்களை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ளோம். இந்திய பெருங்கடலுக்கு ஏற்படுகின்ற சேதங்கள் காரணமாக பெரும்பாலான தென்னிந்திய மீனவர்களும் சட்டவிரோதமான மீன்பிடி உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்கு எதிராக உள்ளார்கள். இருப்பினும் ஒரு சில மீனவர்கள் மட்டும் இதுபோன்ற சட்டவிரோத நடைமுறைகளில் ஈடுபடுகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் இந்திய அடிமட்ட இழுவை படகுகளால் உள்ளூர் மீன்பிடி உபகரணங்களுக்கு ஏற்பட்ட சேதம் எழுநூறு மில்லியன் ரூபாவாக காணப்படுகின்றது என்றும் தெரிவித்தார்.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களில் நடைபெற்றுள்ள முறைகேடுகள் குறித்து ஆறாயிரம் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது.
வெளி விவகாரங்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பதில் அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர இதனை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த முறைப்பாடுகளை அதிகாரிகள் பெற்றுக் கொண்டுள்ள நிலையில் அந்த நிறுவனங்களின் உரிமங்களை இடைநிறுத்தல் மற்றும் சட்ட ரீதியாக வழக்கு தொடுத்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களுக்கும் பதிவு செய்யப்படாத நிறுவனங்களுக்கும் வெவ்வேறு சட்ட கட்டமைப்புகள் பொருந்தக்கூடியவையாக உள்ளன. கடந்த காலங்களில் இரண்டு பிரிவுகளையும் சேர்ந்த நிறுவனங்களுக்கு எதிராக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. தற்போது நாளாந்தம் ஏராளமான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்று வருகின்றன என்று குறிப்பிட்டுள்ளார்.
களுத்துறை தொடங்கொடை வில்பாத பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக தொடங்கொடை போலீசார் தெரிவித்தனர்.
இன்று அதிகாலை இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. வீட்டின் ஜன்னலில் நான்கு முறை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. சம்பவ இடத்திற்கு விசேட அதிரடிப்படையினர் வரவழைக்கப்பட்டனர். களுத்துறை குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மேலதிக விசாரணைகள் தொடங்கடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மட்டக்களப்பு வந்தாறுமூலை கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கு முன்னால் பேருந்தும் முச்சக்கர வண்டியும் மோதி விபத்துக்கு உள்ளானதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் நான்கு பேர் படுகாயம் அடைந்துள்ளனர்.
மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற அதிசொகுசு பேருந்து விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்றிரவு பதிவாகியுள்ளது. சுமார் இருநூறு மீட்டர் தூரம் வரை பேருந்து முச்சக்கர வண்டியை முன்தள்ளி சென்று விபத்திற்கு உள்ளானதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறுகின்றன. முச்சக்கர வண்டி முழுமையாக சேதமடைந்ததுடன் பேருந்து பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. சம்பவத்தில் முச்சக்கர வண்டி சாரதி உட்பட நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். இந்நிலையில் முச்சக்கர வண்டி சாரதி மாவடிவேம்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் படுகாயமடைந்த மூன்று மாணவர்களில் ஒருவர் செங்கலடி வைத்தியசாலையிலும் இருவர் ஏறாவூர் வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அவசரமாக மட்டக்களப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
கொழும்பில் சில பகுதிகளில் பன்னிரண்டு மணித்தியாலங்கள் நீர் விநியோகம் தடை செய்யப்பட்டுள்ளதாக தேசிய நிறுவனங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது.
கொழும்பிற்கு நீர் வழங்கும் பிரதான குழாய் திட்டத்தில் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக நாளை மாலை ஆறு மணி முதல் நாளை மறுநாள் காலை ஆறு மணி வரையில் பனிரெண்டு மணி நேரம் நீர் விநியோகம் தடை செய்யப்பட உள்ளதாக அந்த சபை அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இதன்படி கொழும்பு பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய பகுதிகளுக்கான நீர் விநியோகம் இவ்வாறு தடை செய்யப்பட உள்ளது.
அமைச்சர்கள் மற்றும் ஆளுநர்களுக்கு இந்த நாட்டில் இருக்கும் வெளிநாட்டு தூதுவர்களுடன் மேற்கொள்ளும் கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பில் வரையறை விதிக்கப்பட்டிருக்கின்றது என பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி செயலாளரினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் தேதி சுற்று நிருபம் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதில் வெளிநாட்டு தூதுவர்களோ வெளிநாடுகளிலிருந்து விசேட அதிகாரிகள் வரும்போது அவர்களுடன் இடம்பெறும் கலந்துரையாடலை வெளிவிவகார அமைச்சு அதிகாரியொருவர் அங்கு வந்து அதனை கேட்டுக் கொண்டிருக்க வேண்டும். அதேபோன்று ஒப்பந்தங்களில் கைச்சாதிடவோ அல்லது ஒப்பந்தம் தொடர்பில் கலந்துரையாடவோ எந்த ஒரு அமைச்சருக்கும் ஆளுநருக்கும் அதிகாரம் இல்லை. அதேபோன்று வெளிநாட்டு தூதுவர்கள் அல்லது வெளிநாட்டு அதிகாரிகளால் விடுக்கப்படும் ராப்போசன நிகழ்வு மற்றும் விழாக்களுக்கான அழைப்புகளை அமைச்சர்கள் யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை என உறுதிப்படுத்த வேண்டும் என குறித்த சுற்று நிருபத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையில் இருக்கும் வெளிநாட்டு தூதுவர்கள் அமைச்சர்களை சந்திப்பதாக இருந்தால் அதற்கு வெளிவிவகார அமைச்சுக்கு அறிவித்து நேரம் ஒதுக்கிக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சுற்று நிருபத்தை பார்க்கும்போது சிரிப்பு வருகின்றது, அதே நேரம் கவலையாகவும் இருக்கின்றது. ஏனெனில் இவ்வாறான கட்டுப்பாடுகள் வடகொரியாவில் கூட இல்லை என்று தெரிவித்துள்ளார்.
இந்திய நிறுவனங்கள் மூலம் வழங்கப்படும் டிஜிட்டல் அடையாள அட்டைகளில் பொதுமக்களின் பயோமெட்ரிக் விவரங்களை ஒருங்கிணைப்பதற்கான காரணங்களை தெளிவுபடுத்துமாறு மக்கள் போராட்ட இயக்கம் வலியுறுத்தியுள்ளது.
மக்கள் போராட்ட இயக்கத்தின் நிர்வாக உறுப்பினர் வசந்த இது தொடர்பில் தெரிவித்துள்ளதாவது, டிஜிட்டல் அடையாள அட்டையானது தொழில்நுட்பம், பாதுகாப்பு அல்லது வசதி உள்ளிட்ட காரணங்களுக்காக வழங்கப்படுகின்றது என ஒருவர் நினைக்கலாம். ஆனால் அது அப்படியல்ல. அந்த விவரங்களை பெறுவதானது தனி மனித சுதந்திரத்தை கட்டுப்படுத்துவதற்காகவாகும் என்பது தெளிவாக தெரிகின்றது. பயோமெட்ரிக் விவரங்களுடன் கூடிய டிஜிட்டல் அடையாள அட்டைகளை அறிமுகப்படுத்துவது குறித்து பல்வேறு நாடுகள் ஆராய்ந்திருந்தாலும் அந்தந்த நாடுகளில் எதிர்ப்புகள் காணப்படுகின்றன. இந்த செயல்முறையின் போது ஒரு நபரின் மரபணு, கைரேகைகள், குரல், காதுகளின் வடிவம், ஒருவர் நடக்கும் முறைமை, கையெழுத்து தொடர்பான தரவுகள் உட்பட பல்வேறு வகையான தரவுகளை பெறுவதற்கு குறித்த திட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ளது. அதிலுள்ள பிரச்சனை என்னவென்றால், அரசாங்கத்தின் ஈடுபாட்டுடன் டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்குவதற்காக இந்த விவரங்கள் அனைத்தையும் சேகரிக்க இந்தியாவிற்கு நாங்கள் அனுமதி வழங்குகின்றோம் என்பதாகும் என்றார். இந்த நிலையில் இந்தியாவுடன் இணைந்து அறிமுகப்படுத்தப்படவுள்ள டிஜிட்டல் அடையாள அட்டையானது தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தாது என டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையானது நூறு வீதம் பாதுகாப்பானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அடையாள அட்டையை தயாரிப்பதற்கு பெரும் தொகை செலவிடப்படும் என்றும் அதில் ஐம்பது சதவீதத்தை இந்திய உதவியுடன் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கைரேகை, முகம் மற்றும் கண் கருவளையம் ஆகியவற்றை இணைத்து டிஜிட்டல் அடையாள அட்டை தயாரிக்கப்படும் என்றும் காகிதத்தில் இல்லாமல் டிஜிட்டல் முறையில் கைரேகைகளை பதிவு செய்யப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். புது டிஜிட்டல் அடையாள அட்டையை இம்மாதம் முதல் அறிமுகப்படுத்தி அடுத்த மாதம் முதல் வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவராக செல்வம் அடைக்கலநாதனை நியமிப்பதற்கு திட்டமிட்டிருப்பதாக கூட்டணியின் பங்காளி கட்சியின் முக்கியஸ்தர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி டெலோ, புலட், இ பி ஆர் எல் எஃப், தமிழ் தேசிய கட்சி உட்பட ஏழு பங்காளி கட்சிகளை உள்ளடக்கிய கூட்டணியாக செயல்பட்டு வருகின்றது. தற்போது இதன் தலைமைத்துவம் இணை தலைமைகளாக ஒவ்வொரு கட்சியின் தலைவர்களை உள்ளடக்கி கட்டமைக்கப்பட்டுள்ளது. எனினும் கடந்த வாரம் வவுனியாவில் இடம்பெற்ற கூட்டணியின் மத்திய செயற்குழு கூட்டத்தின் போது ஒற்றை தலைமையின் கீழ் தமிழ் தேசிய கூட்டணியை செயல்பட வைப்பது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டிருந்தது. இதன் பிரகாரம் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இடம்பெறவுள்ள மத்திய செயற்குழு கூட்டத்தில் தமிழீழ விடுதலை இயக்கமான டெலோவின் தலைவரும் வன்னி பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனை தலைவராக நியமிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக பங்காளி கட்சியொன்றின் முக்கியஸ்தர் தெரிவித்திருந்தார். இதேவேளை புலட் அமைப்பின் சார்பில் செயலாளர் தற்போது நியமிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலும் ஒரு கட்சியின் தலைவர் என்ற வகையிலும் செல்வம் அடைக்கலநாதனை நியமிப்பது சிறந்த விடயமாக இருக்கும் என தாம் கருதுவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார்.
மடு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு குஞ்சுக்குளம் பிரதேசத்தில் மல்வத்து ஓயாவில் நீராட சென்ற இளைஞர் ஒருவர் கடந்த திங்கட்கிழமை மாலை நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ள நிலையில் குறித்த இளைஞரை தேடும் நடவடிக்கை தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது.
சம்பவத்தில் இருபத்தி மூன்று வயதுடைய புசல்லாவு பகுதியைச் சேர்ந்த ஒருவரை காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீசார் மற்றும் அப்பிரதேச மக்கள் இணைந்து தேடிய போதும் நேற்று மாலை வரை குறித்த இளைஞன் மீட்கப்படவில்லை. குறித்த இளைஞன் காணாமல் போனமை குறித்து மடு போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து குறித்த இளைஞர் நீராட சென்ற பகுதிக்கு சென்ற போலீசார் மற்றும் அப்பிரதேச மக்கள் தேடுதல்களை மேற்கொண்டனர். மேற்படி நபர் கடந்த திங்கட்கிழமை ஐந்து பேருடன் மடு தேவாலயத்திற்கு சென்றுவிட்டு மல்வத்தோயாவில் நீராட சென்ற போதே நீரில் மூழ்கி மாயமானதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் கடற்கரை பகுதியில் மர்ம வீடு ஒன்று கரையொதுங்கியுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
இச்சம்பவம் இன்று அதிகாலை மூன்று மணியளவில் இடம்பெற்றுள்ளது. அண்மை காலமாக கடல் நிலையில் மாற்றங்களினால் கடல் சீற்றங்கள், சூறாவளி, புயல், நிலநடுக்கம் போன்றவை பல தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஏற்பட்ட நிலையில் அதன்போது Myanmar, Taiwan, Thailand, Malaysia, India போன்ற நாடுகளிலிருந்து மர்ம வீடு வந்திருக்கலாம் என நம்பப்படுகின்றது. குறித்த வீட்டில் பௌத்த சமயத்தினை தாங்கிய பல மரபு அம்சங்கள் இருப்பதாகவும் தெரிய வருகின்றது. இந்த நிலையில் குறித்த வீட்டினை ஏராளமான மக்கள் பார்வையிட்டு வருகின்றனர்.
மாணிக்க கற்களை சீனாவிற்கு கொண்டு செல்ல முயன்ற தந்தையும் மகளும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சட்டவிரோதமான முறையில் சுமார் ஒரு கோடியே எழுபத்தி நான்கு லட்சத்து ஐம்பதாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் மதிப்புள்ள மாணிக்க கற்களை மறைத்து வைத்து சீனாவிற்கு கொண்டு செல்ல முயற்சித்ததற்காகவே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் புறப்பாடு முனையத்தில் சுங்க அதிகாரிகளால் நேற்று முன்தினம் இரவு சீன பிரஜைகளான தந்தையும் மகளும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபரான நாற்பத்தி ஐந்து வயது தந்தையும் அவரது இருபத்தி ஒரு வயது மகளும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சுற்றித் திரிந்து வணிக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தமை தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டு மாணிக்க கற்களில் சந்திரகாந்தி, கோமாதா, அரணுள், வைரோடி மற்றும் பச்சை ஆகியவை அடங்கியுள்ளன.
சுற்றுலா நிமித்தம் இலங்கைக்கு வருகை தந்த இத்தாலி நாட்டை சேர்ந்த ஒருவர் கற்பிட்டி பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் தங்குவதற்காக இணையத்தில் அறை ஒன்றை பதிவு செய்துவிட்டு அங்கு வந்து பார்த்தபோது குறித்த ஹோட்டல் மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டதாக கற்பிட்டி போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார்.
இதுபற்றி விசாரித்த போது அந்த ஹோட்டல் ஐந்து வருடங்களாக மூடி கிடப்பதாக தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் இது தனக்கு பெரும் ஏமாற்றத்தை கொடுத்துள்ளதாகவும் அவர் போலீசாரிடம் கூறியுள்ளார். கற்பிட்டி தேதாவாடி பிரதேசத்தில் அமைந்துள்ள சுற்றுலா விடுதியில் தங்குவதற்காகவே குறித்த சுற்றுலா பயணி இணையதளத்தில் அறையொன்றை முன்பதிவு செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். இதனால் தான் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக இந்த சுற்றுலா பயணி கற்பிட்டி போலீசில் செய்த முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். சுற்றுலா அறைகளை முன்பதிவு செய்யும் இணையதளம் மூலம் இந்த ஹோட்டலை தெரிவு செய்துள்ள அவர் எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாவை முன்பணமாக இணையதளத்தில் செலுத்துமாறு தெரிவிக்கப்பட்ட போதிலும் அந்த வெளிநாட்டு பிரஜை பணத்தை இணையதளத்தில் செலுத்தாமல் நேரில் வந்து செலுத்துவதாக கூறியுள்ளார். எனினும் குறித்த ஹோட்டலுக்கு வருகை தந்து பார்த்தபோது அந்த ஹோட்டல் கடந்த ஐந்து வருடங்களாக பூட்டியே கிடப்பதாக தகவல் கிடைத்துள்ளது என்று அவர் மேலும் கூறியுள்ளார். இதனையடுத்து குறித்த வெளிநாட்டு பிரஜைக்கு கற்பிட்டி போலீசாரினால் உதவியால் ஹோட்டல் ஒன்றில் வாடகைக்கு அறையொன்று பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சிகிரியாவிற்கு சுற்றுலா சென்ற வெளிநாட்டு பெண் ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளார்.
இவர் சிகிரியாவிற்கு நேற்று சுற்றுலா சென்றிருந்த போது ஏற்பட்ட திடீர் மாரடைப்பால் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. செக் குடியரசைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய பெண் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர் சிகிரியா கிம்பிச பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.